பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றாய் கவனிப்போம். சங்கீத புத்தகம் திருப்பாடல்கள் 102ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள், அவர்கள் சந்ததி உமக்கு முன்பதாக நிலை பெற்றிருக்கும் என்று நான் சொன்னேன். உம் அடியாரின் பிள்ளைகள் பாதுகாப்புடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், அவர்களின் வழிமரபினர் உமது திருமுன் நிலைத்திருப்பர் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப அழகாய் சங்கீதவான் இவ்வாறு சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. தேவனுடைய அடியார்களின் பிள்ளைகள், நன்றாய் கவனித்துக் கொள்ளுவோம். தேவனுடைய அடியார்களின் பிள்ளைகள் என்றால் யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறோமோ, யாரெல்லாம் தேவனை அண்டிக் கொள்ளுகிறோமோ, தேவனை அண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொரு சந்ததிகளின் மீதும் தேவன் அக்கறை உள்ளவராகவே இருக்கிறார். அப்ப நீங்க கேட்கலாம், மற்ற சந்ததிகளின் அக்கறை இல்லையா அவருக்கு அப்படின்னா, உலகம் முழுக்க தேவன் அக்கறை உள்ளவர் தான். ஆனால் அவரை நம்புகிறவர்கள் அதை அனுபவிக்கும்படியான வழிகளை உண்டாக்கி ஆண்டவர் தருகிறவராகவே இருக்கிறார். யாரெல்லாம் தெய்வத்தை நம்புகிறோமோ, ஆண்டவரை நம்புகிறோமோ, அவர்களுக்கு தேவன் காட்டுகிற ஆசீர்வாதத்தின் வழிகள் இருக்கு பாத்தீங்களா, அது உண்டாகும் இயேசுவின் நாமத்தினால். ஏன்னா தேவனை நம்புகிறவர்கள் தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் உண்மையான ஒரு சத்தியமாய் இருக்கிறது. தேவன் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வருஷிக்க பண்ணுகிறார். உண்மையான சத்தியம் பாருங்கள, எல்லோர் மேலும் ஆசீர்வாதங்களை ஊற்றுகிறவர் தான். ஆனால் யார் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு வாஞ்சையா இருக்கிறார்களோ, யார் கர்த்தரை நம்பி இருக்கிறார்களோ, அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் மகிமையாய் மாறுகிறதா இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய சந்ததிகள் எப்படி வாழ்வார்களா, பாதுகாப்போடு கூட வாழும்படியாய் கர்த்தர் நம்முடைய சந்ததிகளின் மீது அவர் அக்கறை உள்ளவராகவே இருக்கிறார். நம்ம மேல மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளின் மேலும் தேவன் பாதுகாப்பில் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க நல்லா கவனிக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் பாதுகாப்பை கொடுப்பதற்கு பல விதங்களிலே நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அப்படிதானே? என் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இருக்கிற இடத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும், பள்ளிக்கூடங்களிலே பாதுகாக்கப்பட வேண்டும், போகிற வழியிலே பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு இல்லாத சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. எப்போ சத்துரு பிள்ளைகளை காலை வாரி விடுவான் நமக்கு தெரியாது. எப்பொழுது இருதயங்களை எல்லாம் கவர்ந்து கொள்வான் என்று நமக்கு தெரியாது. பாதுகாப்பு அற்ற ஒரு சூழ்நிலை. வீட்டிற்குள் இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, வெளியே போனாலும் பாதுகாப்பு இல்லை. ஆனால் தேவனை கர்த்தர் ரொம்ப அழகாய் நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் தாபரித்திருப்பார்கள், பாதுகாப்பாய் இருப்பார்கள். உன் பிள்ளைகள் பாதுகாப்பாய் இருப்பார்கள். ரொம்ப ஒரு அழகான வார்த்தைங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு இடத்துல பாதுகாப்பு இல்லைங்க. சின்ன குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை.
தாய் தன் பிள்ளைகளை மறப்பாளோ? பால் குடிக்கும் மகவை மறப்பாளோ? அவளே மறந்து போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் நான் சொன்னார் பாருங்களேன். அது என்ன அர்த்தம்? தாய் கூட பிள்ளையை மறந்து போகலாம், தகப்பன் பிள்ளையை மறந்து போகலாம். இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோமே, பெற்ற பிள்ளைகளை தவிக்க விட்டு போகிற பெற்றோரை பார்க்கிறோம் அல்லவா? எவ்வளவு சூழ்நிலை எதிராக இருக்கிறது, எத்தனை அனாதை ஆசிரமங்கள் உருவாகி இருப்பதை பார்க்க முடிகிறது. பிள்ளைகளை வளர்க்க முடியாமல் விரட்டி விடுகிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகளை கொலை செய்கிற பெற்றோர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ சூழ்நிலைகளை பார்க்கிறோமே நம்ம. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள். நம்முடைய சந்ததிகள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. நம்முடைய சந்ததிகளை தேவன் பாதுகாத்து வழி நடத்துகிறவராகவே இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்முடைய சந்ததிகளை வழி விலகாமல் அவர் காத்துக் கொள்ளுகிறவராகவே இருக்கிறார். அவர் சத்தம் கேட்கும் ஆடுகளை நம்முடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இயேசுவின் நாமத்தினால. நீங்க கலங்காதீங்க. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஒரு பதில் உண்டு. பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அந்த பாதுகாப்பின் அரண் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை தவிர, அவருடைய வார்த்தை தவிர வேறு ஒன்று நமக்கு கிடையாது, கிடையாது, கிடையாது இயேசுவின் நாமத்தினால். அவர் ஒருவரே நம்மை பாதுகாக்கும் வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். அவர் ஒருவரே நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறபடியினால் ரொம்ப முக்கியமாக கொஞ்சம் யோசிங்க. நீங்க கவலைப்படாதீங்க. என் தேவன் என் பிள்ளைகளின் பாதுகாப்பு அவர் கையில விட்டுருங்க. நம்ம நிறைய நேரம் பெற்றோர்கள் செய்கிற ஒரு தவறு என்ன அப்படின்னா, தெய்வத்தின் கரத்தில் பிள்ளைகளை விட்டு விடுவது கிடையாது. அன்னாள் தன் பிள்ளையை தேவ சமூகத்தில் விட்டார்கள். அன்னாளின் குழந்தை சாமுவேல் ஆசீர்வதிக்கப்பட்டு தீர்க்கதரிசியாய் எழுப்பினது. விட்டுறணும் தேவ சமூகத்தில் பிள்ளைங்களை அர்ப்பணிச்சிருக்க தேவ சமூகத்தில் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் எடுத்து அவர் எப்படி பிள்ளைகளை பயன்படுத்த வேண்டுமோ, எந்தெந்த நிலையில பயன்படுத்த வேண்டுமோ அவர் பயன்படுத்துகிறவராகவே இருக்கிறார். சில நேரம் நம்ம நினைப்போம், என் பிள்ளை ஒரு நல்ல ஊழியக்காரனாய் வரட்டுமே, என் பிள்ளை ஒரு நல்ல ஒரு பெரிய பொறுப்புல வரட்டுமே, என் பிள்ளை அரசியல் ஒரு பெரிய ஆளா வரட்டுமே, வேலையில் ஒரு பெரிய ஆளா வரட்டுமே, தேசத்தில் ஒரு பெரிய ஆளா வரட்டுமே. நன்மையான காரியம்தான். கர்த்தரும் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டங்கள் உயர்வானதுதான். ஆனா கர்த்தர் உயர்த்துகிற உயர்வு இருக்கு பாருங்களேன், அது உலகமே ஆச்சரியப்படக்கூடியதா இருக்குங்க. உலகமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு உயர்வாகத்தான் இருக்கும் அது. ஏன்னா அவர் உயர்த்தும் பொழுது அது வித்தியாசமானதா இருக்கும். அதனால ஆண்டோடைய கரத்துல விட்டு கொடுத்தோம்னா அவரே வழி நடத்துவார், அவரே பாதுகாத்துக் கொள்ளுவார், அவரே ஆலோசனை கொடுப்பார், அவரே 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 தம்முடைய திட்டத்தின்படி உயர்த்துகிறவராகவே இருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க. நிலையற்ற வாழ்வோடு அலைந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைங்க நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இந்த உலகம் ஒரு நிலை அல்ல, வாழ்க்கையும் நிலையில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்படி வாழ வேண்டும் என்று தெரியல, எப்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று தெரியல, பிள்ளைகளை குறித்த தரிசனம் தெரியல, போராடி கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளுடைய செயல்களை கண்டு கவலைப்படுகிறோம்.
ரெபெக்காள் தேவனிடத்துல போய் கேட்டாங்க, என் வயிற்றில் இருக்கிற விசேஷித்த காரியம் என்னவென்று கேட்டார்கள். இன்னைக்கு மருத்துவரிடத்துல போய் கேட்க வேண்டிய நிலை நமக்கு வந்து விட்டது. ஆனா ரெபெக்காள் யார்கிட்ட கேட்டாங்க? ஐயா, என் வயிற்றுக்குள்ள ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருக்கிறது, சத்தம் வருகிறது, உதைத்து தள்ளுகிற மாதிரி உணர்வுகள் வருகிறது. அப்பா சொன்னாங்க, இல்லம்மா, ரெண்டு சந்ததி உனக்குள் உருவாகிறது, ரெண்டு சந்ததி உனக்குள் உருவாகிறது. இளையவன் மூத்தவன் என்று சொல்லி ரெண்டு பேரை குறித்த தரிசனத்தை தெளிவாய் ஆண்டவர் பேசினார். நான் இனி சொல்றேன், நம்முடைய பிள்ளைகளை குறித்த தரிசனம் நமக்கு தேவை. கர்த்தருடைய பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும் என்று யாருக்கு சொல்லிக் கொடுப்பார்னா, பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறவராகவே இருக்கிறார். பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்க மாட்டார் அவர் யாருக்கும். பள்ளிக்கூடங்களில் பாடம் எடுப்பார்கள், வாழ்வுக்கு ஏற்ற பாடங்களை எடுப்பார்கள், பிழைப்பிற்கேற்ற பாடங்களை எடுப்பார்கள். ஆனால் கர்த்தரோ தரிசனத்தோடு கூட நமக்கு காட்டுகிற காரியம் என்ன? பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகளை எப்படி வழி நடத்த வேண்டும், நான் பிள்ளைகளை குறித்து என்ன தீர்மானம் வைத்திருக்கிறேன், என்ன திட்டம் வைத்திருக்கிறேன் சொல்லி தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியதாக இருக்கிறது? பிள்ளைகளுக்காக தெய்வ சமூகத்தில் போய் தரிசனத்தை வாங்குங்க. பெற்றோரே, பிள்ளைங்களுக்காக தரிசனத்தை வாங்க, தரிசனத்தை நிலைத்திருந்து ஜெபிங்க. நீங்க என் பிள்ளை இப்படித்தான் நீங்க சொன்னீங்க ஆண்டவரே, நான் இதற்காக ஜெபிக்கிறேன், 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 நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏன்னா பிள்ளைகளை குறித்த பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உலகம் முழுக்க பிள்ளைகளை ஏதாவது ஒரு விதத்தில் தள்ளி கொண்டு போயிடலான்னு பார்க்கு, பிள்ளைகளுடைய ஜீவனை எடுக்க போராடுகிறது, கருவிலேயே ஜீவன் எடுக்க பிசாசு போராடுறான். ஆனால் பாதுகாப்பு தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தனுடைய சந்ததிகளை பாதுகாத்து நடத்துகிறவராக இருக்கிறார். உங்க பிள்ளைங்க எங்க இருந்தாலும் பாதுகாப்பாய் தேவனுடைய கரத்தில் அவர்கள் அலங்கரிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். தேவாக்கினி பிள்ளைகளை சுற்றிலுமாய் பாதுகாப்பாய் இருக்கும். தேவ மகிமை பாதுகாப்பாய் இருக்கும். ஒண்ணு மட்டும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை குறித்த வெளிப்பாடை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. நாங்கள் எப்படி பிள்ளைகளை வளர்க்கணும் வெளிப்பாடை தாங்க, நாங்கள் என்ன சொல்லிக் கொடுக்கணும் வெளிப்பாடை தாங்க ஆண்டவரே. அதை மட்டும் கேளுங்க, நீ வேற ஒன்றும் கேட்க வேண்டாம். பிள்ளைகளை தேவன் வழி நடத்துகிறவராகவே இருக்கிறார். கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்கள் சந்ததிகளை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சந்ததிகளை எப்படி வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி எங்கள் தேவனாய கர்த்தர் நாங்களும் இடத்துல வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஆலோசனை தருவீராக, எங்களுக்கு ஆலோசனை தருவீராக. எங்கள் பிள்ளைங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும். பெரிய காரியங்களின் சந்ததிகளுக்கு செய்வேன் என்று சொன்னீங்களே, நாங்கள் ஆம் என்று ஆமென் என்று பேசுகிறோம். இயேசுவின் நாமத்தில் எங்கள் சந்ததிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.